சின்ன வெங்காயத்தை வச்சு இது வரைக்கும் கண்டிப்பாக இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 1/2 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயத்தில் தோல் எல்லாத்தையுமே உரிச்சிட்டு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கேன். இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. 1/2 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா வாழை இலை துண்டுகள் போட்டு வச்சுருக்கேன். வாழை இலை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அவசியம் இல்லை. வாழை இலை போட்டு சமைக்கிறது ஆரோக்கியம், அதுக்காக சேர்த்துருக்கேன். நாம் எடுத்த சின்ன வெங்காயத்தை இந்த குழிகளில் நிரப்பிக்கலாம். நாம் எடுத்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே நான் குழிகளில் நிரப்பிட்டேங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் மூடி போட்டு விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விடணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் அயன் பேன் வச்சுருக்கேங்க. நம்ம வேக வச்ச வெங்காயம் சூடு ஆறுறதுக்குள்ளார இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்க்க வேண்டாம், நம்ம ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா, அதாவது கோரியண்டர் சீட் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதுங்க. நல்லா படபடன்னு பொரிஞ்சு வறுபட்டுடும். பாருங்கள், நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. வாசமும் நல்லா வருது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 செகண்ட் போல் நம்ம பெரட்டி விடலாம். ஏன்னா இது அயன் பேனுன்றதுனால சூடு அதில் தங்கும். ஒரு 10 செகண்ட் நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ நாம் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் சூடு ஆற விடுங்க. வறுத்து வச்ச மசாலா பொருட்கள் இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அரைச்ச பொடியை நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். வேக வச்ச வெங்காயம் நான் எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். வேக வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேங்க. கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் ஒரு பேட்சாக அரைக்கிறேன். அதிகமாக எடுத்திங்கன்னா 2 பேட்சாக அரைச்சிக்கோங்க. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொருகொருப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும்.
வெங்காயத்தை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பல்ஸில் வச்சுட்டு ஒரு 2-3 தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணேங்க. அதுலேயே இந்த அளவுக்கு நமக்கு அரைப்பட்டுருச்சு. தண்ணி சுத்தமாக சேர்க்கக்கூடாது. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்காங்க. அடி கனமான கடாய் பயன்படுத்துங்க. இப்போ கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நான் மெஷரிங் கப்பில் 125 ml அளவுள்ள கப்பில் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேருங்க, இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலக்கு கலந்து விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. 10 பல்லு பூண்டை நான் இடித்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலை சுத்தமாக அலசி தண்ணி வடித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க எண்ணெயில். பூண்டு கருவேப்பிலை எண்ணெயில் நல்லாவே இப்போ பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. நாம் அரைச்ச இந்த வெங்காயம் விழுது அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க, இல்லைன்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வெங்காயம் ஏற்கனவே வேக வச்சிட்டதுனால ரொம்ப நேரம்லாம் வதங்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சதுனால அதோடைய சத்துக்கள் எதுவுமே வெளியேறாது. நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சாலும் அதோட சத்துக்கள் வெளியேறிடும். அதனால தான் நான் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சேன். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலா சேர்த்துட்டு ஒரு நிமிஷமாக நான் கலந்து விட்டுட்ருக்கேங்க. பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இதில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். அப்படி சப்போஸ் குறைவாக இருந்தால் சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ இதுக்கு தேவையான புளிப்பு சுவை நாம் சேர்க்கணும். அதுக்காக இந்த அளவுக்கு புளியை எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இதுக்கு தேவையான புளிப்பு சுவை நாம் சேர்க்கணும். அதுக்காக பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளியை எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளியை நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு திக்காக கரைச்சிக்கோங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற வெங்காயத்தை பொறுத்து கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நாம் அரைச்சி வச்ச இந்த மசாலா அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த புளி தண்ணியை நல்லா இந்த வெங்காயத்தில் மசாலாவில் ஏறி அப்படியே திக்காயிட்டு வரும்.
மசாலா சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்துருந்தோம். ரொம்ப லிக்விடாக இருந்தது. இப்போ பாருங்கள், அப்படியே திக்காயிடுச்சு. மேலே அப்படியே எண்ணெய் ஃபுல்லாக தெளிஞ்சு வந்திருக்கு. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே தெளிஞ்சு வந்திருக்கு. நான் இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருந்தேன். நம்ம அப்படியே கலக்காமல் விட்டோம்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இடையில இடையில அப்பப்போ கலந்து விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வந்து இப்படி திக்கானதுக்கப்புறம் சரியான பதம் நமக்கு வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா புளிப்பு, காரம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லைனா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் கலந்து விட்டாலே போதும், நமக்கு சரியான பதத்தில் ரெடி ஆயிடுச்சு. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. மறுபடியும் பாருங்கள், அப்படியே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. இந்த பதத்துக்கு தயாரானா போதுங்க. மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கிட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே தான் நான் கலந்துட்டுருக்கிறேன். அருமையான சின்ன vengayam thokku அல்லது ஊறுகாய் எப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாங்க. அருமையான சைட் டிஷ்னும் சொல்லலாம். சூப்பராக தயாராகிடுச்சு. நாம் ரெடி பண்ண வெங்காயம் சைட் டிஷ்ஷை நான் பாட்டிலில் மாற்றிட்டேங்க. இதை நீங்கள் பீங்கான் ஜாடி இல்லை கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா மண் ஜாடி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள். வெளியே வச்சு சாப்பிட்டா ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். நம்ம வெளியில் போயிட்டு வரும்பொழுது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் சைட் டிஷ் செய்ய முடியலன்னா சட்டுன்னு இதை எடுத்து வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸில் போட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இதை வெங்காயம் ஊறுகாயினும் சொல்லலாம், வெங்காயம் தொக்குன்னு சொல்லலாங்க. டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் கண்ணாடி பாட்டிலாக மாற்றி வச்சுருக்கேங்க. ஒரு பாட்டில் ஃபுல்லாக எனக்கு வந்திருக்குது. இப்போ டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் கொஞ்சமாக எடுக்கிறேன். வாயில் வச்சதுமே வழுக்கிட்டு போயிடுச்சுங்க. நாம் சேர்த்த மசாலாவோட அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு, காரம், புளிப்பு, கடைசியாக சேர்த்த கொஞ்சம் நாட்டு சர்க்கரை ஓவராலாக சேர்ந்து லைட்டாக மைல்டான ஒரு இனிப்பு சுவை கொடுக்கும். எல்லாமே சேர்ந்து ஓவராலாக டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குதுங்க. இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.